இந்த ஃபோட்டோவில் உள்ளவன் கென்யா நாட்டை சேர்ந்தவன். இவன் வந்து நாற்பத்தி ரெண்டு பெண்களை கொலை செய்தான்னு சொன்னால் நம்புவீங்களா? இவன் பார்க்க பார்க்குறதுக்கு அப்படி இருக்கானா? அவன் மூஞ்சா பார்த்தா அப்படி இருக்குதா? உண்மை அதாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பெண்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுலேருந்து கடந்த ஜூலை பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பெண்களை கொலை செஞ்சு ஒரு குவாரிக்குள்ளே பிளாஸ்டிக் பேக்கில் உடலில் உடல் பாகத்தை துண்டு துண்டாக வெட்டி கொன்று வீசியிருக்கிறான். ரெண்டு வருஷமாக போலீஸ்க்கு டிமிக்கி கொடுத்துருக்கான். இப்போ வந்து போலீஸ் இவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவனை பற்றின டீட்டெயில்டான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கென்யா தலைநகர் நைரோபியில் வெஸ்ட் பகுதியில் ஒரு குவாரி இருக்குது. அந்த குவாரி வந்து பயன்பாட்டில் இல்லாமல் இருக்குது. அந்த குவாரியை கவர்மெண்ட் வந்து இப்போ ஒரு குப்பை கிடங்காக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அங்குள்ள மக்கள் எல்லாரும் அந்த குப்பை கிடங்குல தான் குப்பையில் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலையில் உள்ள குப்பைகளும் அங்கே தான் கொட்டப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த குப்பை கிடங்குல கடந்த ஜூலை பதினோராம் தேதி பயங்கர துர்நாற்றம் வீசியிருக்குது. துர்நாற்றம் வீசின உடனே அங்குள்ள மக்கள்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து அந்த குப்பை கிடங்குல சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, ஏன் இதனால் துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ தான் வழக்கத்துக்கு மாறாக நிறைய பிளாஸ்டிக் பேக்ஸ், பெரிய பெரிய பேக்காக கிடக்குது. அந்த பிளாஸ்டிக் பேக்கை கயிறு கட்டி தூக்குறாங்க. தூக்கும்போது அதில் இருந்து உள்ளே அவுத்து அந்த பிளாஸ்டிக் பேக்கை கலத்தி உள்ளே பார்க்கும்போது ஷாக்காகி போயிருந்தாங்க. ஏன்னா உள்ளே தலை இல்லாமல் வெறும் உடல் பாகங்கள் வெட்டப்பட்ட நிலையில் உள்ளே அப்படியே இருக்குது. இந்த ராட்சசன் படம் பார்த்துருப்பீங்க, அதில் இன்ட்ரொடக்ஷனில் ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் ஒரு பணம் இருந்துருமா, அதே மாதிரி பிணங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பிணங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஸோ போலீஸ்காரங்க அதிர்ச்சி ஆகிறாங்க. அதிர்ச்சி ஆகி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அங்கே ஒரு செல்ஃபோன் கிடைக்குது. ஒன்றும் இல்லை, நிறைய செல்ஃபோன்கள் கிடைக்குது. அந்த செல்ஃபோனை ஆய்வு பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அப்படி ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதில் இருந்த கால்ஸ் யாருக்கு போயிருக்குன்னு பார்க்கும்போது கொலின்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு போயிருக்கு. கொலின்ஸ் அவன் எங்கே இருக்கிறான்னா, இந்த கிடங்கு இருக்குல்ல, இந்த குவாரியிலேருந்து நூறு மீட்டர் தொலைவில் அவன் வீடு இருக்குது. அவன் வீட்டில் போய் சர்ச் பண்ணுறாங்க. அவன் வீட்டில் என்னெல்லாம் கிடைக்குதுன்னா கத்தி, கையில் மாட்டுற க்ளவுஸு, பத்து செல்ஃபோன்ஸு, அதோட பெண்கள் அணிகிற உள்ளாடை, பெண்களோட லேடிஸ் பேக்கு, லேப்டாப்பு, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது இவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய தனிப்படைகள் அமைச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடி அவனை கண்டுபிடிச்சி அவனை கைது பண்ணுறாங்க. ஸோ அவன்கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவன்கிட்ட வாக்குமூலம் வாங்குறாங்க. அவன் ஒத்துக்கிறான், நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கடந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பெண்களை நான் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறான். எதுக்காக கொலை பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு காரணமுமே அவன் சொல்லலை. முதல் கொலை அவன் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா அவனோட மனைவி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் ஆண்டில் முதல் கொலை அவனோட மனைவியை கொலை பண்ணியிருக்கதான் அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்குறான். ஸோ நாற்பத்தி ரெண்டு பேர் அவன் கொன்று இந்த குவாரிக்குள்ளே பிளாஸ்டிக் பேக்கில் கட்டி அவன் வீசியிருக்கதான் அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறான். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலை இருக்குல்ல, அந்த பேக்கில் இன்னொரு ஆணோட உடலும் இருந்திருக்குது. அந்த ஆணோட உடல் யார் இது அப்படிங்கிறத சர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவன் கொடுத்த வாக்குமூலத்தின்படி நான் வந்து பெண்களை மட்டும்தான் கொலை பண்ணியிருக்கேன், ஆண்களை யாருமே கொலை பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அந்த ஆணை கொன்னது யார் அப்படிங்கிறதையும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க. இதற்கிடையில் அங்குள்ள நாட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சு போய் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷமாக இவனை கண்டுபிடிக்கல, ரெண்டு வருஷம் கொலை பண்ணிகிட்டு இருந்திருக்கான், கண்டுபிடிக்கல. ஸோ அதுவும் அவனோட வீடு குப்பை கிடங்கு பக்கத்தில் தான் இருந்திருக்கு, நூறு மீட்டர் தொலைவில் தான் இருந்திருக்கு. போலீஸ்காரங்க இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதனால் போலீஸ்காரங்க அந்த நாட்டோட அதிபர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் குதிச்சிருக்கிறாங்க. இதனால் அந்த நாட்டு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்குள்ள போலீஸ் அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க, அதாவது டிரான்ஸ்ஃபர் மட்டுமே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொலைகள்லாம் இப்போ வந்து சாதாரணமாக போயிட்டுருக்கு. அங்கே உலக நாடுகளில் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்கன்னா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் மட்டும் நூற்றி முப்பது கொலைகள் பண்ணதாக சொல்லப்படுது. அப்போ ஒரு வருஷத்தில் எவ்வளோ கொலைகள் பண்ணப்படும் நீங்களே கணக்கெடுத்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமா? நம்ம வந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கோம்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இல்லைங்கிறத இந்த கொலைகள் நம்மளுக்கு எடுத்துக்காட்ட உதைக்குது. ஏன்னா இப்போ கட்சியோட தலைவர்களே கொல்றாங்க, சர்வ சாதாரணமாக வெட்டி போட்டு போயிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் நான் என்ன நினைக்கிறேன்னா, கடுமையான தண்டனைகள், கடுமையான சட்டங்கள் இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணப்பட்டால் அவனுக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. தூக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அவன் அடுத்த கொலை பண்ணுறதுக்கு, இன்னொருத்தன் கொலை பண்ணுறதுக்கு யோசிப்பான் இன்னொருத்தனை. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இல்லை ஜாமீன் கொடுத்து வெளியே விட்டுருந்தாங்க. அப்படி விட்டாங்கன்னா அடுத்தவனுக்கு எப்படி பயம் வரும்? ஸோ நம்ம கொலை பண்ணால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உள்ளே வந்துட்டு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற தாட்டில் ஈஸியாக கொலை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா அடுத்தவன் வந்து பயப்படுவான். நம்ம கொலை பண்ணால் நமக்கு தூக்கு வந்துடும், தூக்கு விழுந்துடும், நம்ம செத்து போயிடுவோம் அப்படிங்கிற பயம் இருக்கும். அடுத்து கொலை பண்ணுறதுக்கு நடுங்குவான். கொலை பண்ணுறது இப்போ சர்வ சாதாரணமாக போயிட்டுருக்கு. ஸோ சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய இந்த கொலை குற்றங்கள் வந்து நிறுத்தப்படாது. ஒரு நாளைக்கே ரெண்டு கொலை மூணு கொலை அப்படின்னு நியூஸில் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரைமில் ஒரு நாளைக்கு ரெண்டு கொலை, மூணு கொலை, நாலு கொலை, அஞ்சு கொலை. நேற்று கடலூரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூணு பேரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க, வெட்டி கொன்று எரிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் பயமாக இருக்குது, என்ன நடக்குமோ எது நடக்குமோ அப்படிங்கிற பயத்தோட வாழ வேண்டியிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் கடுமையான சட்டங்கள், கடுமையான தண்டனைகள் கொண்டு வந்தால்தான் இந்த குற்றங்கள்லாம் குறையும்னு நான் நினைக்கிறேன். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சே இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.